ஆ ஏங்க அவளா? இந்தா பிச்சு, இந்தா இந்தா இந்த ஸ்கூபி இந்தா. சாப்பாடு வேணுமா? ஆ சாப்பாடு வேணுமா? பசிக்குதா? இந்த காலைல சாப்பிட்டேன்னா ஆ நல்லா திண்டு திண்டு படுக்க வேண்டியதுதான்.
யாராவது வந்தால் குலைக்கிறான்ல.
ஆ குலைக்கிறான்.
ஆ
டேய் ஆட்டி ஏஸ்
கல் எடுத்து அடித்தா கூட ஏதாவது சாப்பிட போடுறாங்கன்னு நினச்சின்னு பார்க்குறாங்க. ஸ்கூபி பூ காவால்னா ஸ்கூபி பூவா வேணும்
நல்லா ஸ்கூபி தட்டு நிறைய போட்டு தின்னும்.
ஸ்கூபி. சரி பாய்.
அண்ணன் வரணும் இப்ப. யா கத்துறாங்க
என்ன
வேணுமாண்டே?
வேணுமா? சிப்ஸ் வேணுமா? ஆ சிப்ஸ் எங்கே? சிப்ஸ் எங்கே இருக்கு? சிப்ஸ் எங்கம்மா இருக்கு ஸ்கூபி? ஹோய், சிப்ஸ் எங்கே இருக்கு? அதெல்லாம் தர முடியாது, தர முடியாது. இல்லை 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 லேது.
வீடியோ போட்டாலும் யாராவது சிரிப்பாங்கடி.
சிரிக்கிட்டோம். ஐயோ ஐயோ ஐயோ, ஃபஸ்ட்டு ஸ்கூபி தான் சிரிக்கும். ஸ்கூபி
நீ வச்சு ஸ்கூபி.
தா சிப்ஸ், இந்தா சிப்ஸு, தா பூவா.